வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதத்தில் நிகழவிருக்கும் தை அமாவாசை. அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தை அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராம் ஜெயம். தை அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய விளக்கம். தை மாதம் 16/10/5125ம் நாள் 29/01/2025 புதன்கிழமை அன்றுதான் அமாவாசை. அதாவது போதாயனக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தை மாதம் 15/10/5125ம் நாள் 28/01/2025 செவ்வாய்க்கிழமை அன்று போதாயன அமாவாசை. போதாயனக்காரா மட்டும்தான் அன்றைக்கி பண்ணணும். மற்றவா எல்லாரும் நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது. போதாயனம் இல்லாத வாழலாம் பண்ணப்படாது. இந்த தை அமாவாசை தினமாகப்பட்டது இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு கண்டிப்பாக அனைவரும் திலதர்ப்பணம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இந்த தை அமாவாசை தினமானது நமது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு மிகவும் விசேஷமான அமாவாசையாகும்.
இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து தரப்பினரும் தகப்பனார் இல்லாதவர்கள், ஏன்னா தாயார் மட்டும் இல்லை தகப்பனார் இருக்கானாக்கா தகப்பனார் உங்கள் தாயாருக்கு கொடுப்பார். தகப்பனார் இல்லைன்னா தான் தர்ப்பணம் பண்ணணும். பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். தங்களது பித்ருக்கள் முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் தயார் செய்து அதை ஒரு பெரிய அளவில் உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைக்க வேண்டும். அதன் பிறகு கோமாதா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லத்தை கலந்து கொடுக்கணும். அனாதாசிரமத்தில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்கள் அவர்களுக்கு அன்னதானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நமது அன்றாட பணிகளை நிச்சயமாக கண்டிப்பாக அன்றைய தினத்தில் செய்ய வேண்டும். நாம் அனைவரும் அன்றைய தினத்தில் சமைக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னாக்கா, சமையலில் பச்சை அரிசியில் மட்டும்தான் அன்றைக்கி ஒரு நாள் சாதம் செய்யணும். வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, சேனைக்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய் இதை மட்டும்தான் சேர்த்துக்கணும். செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னாக்கா, சமையலில் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் என்னென்ன அன்றைய தினத்தில் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் புலால் இதெல்லாம் கண்டிப்பாக எக்காலத்திலும் எல்லா அமாவாசை நாட்களிலுமே கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் எக்காலத்திலும் நிச்சயமாக செய்யக்கூடாது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.